அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளை நினைத்து வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும். எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். புரட்டாசி முதல் சனிக்கிழமைகளில் இந்த வழிபாட்டை நம்ம செய்தோம்னா கட்டாயம் நமக்கு பெருமாளின் அருள் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. புரட்டாசி மாதம் வந்துவிட்டால் வீட்டையெல்லாம் சுத்தபத்தமாக வைத்துக்கொண்டு மனதை தூய்மையாக்கி இறைவனே கதி என்று முழு மனதார திருமாலை நினைத்து வழிபடுகிறோம். அவருக்குரிய இந்த மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் ரொம்பவே முக்கியமானது. சனிக்கிழமைகள்ல பெருமாளிடம் வேண்டியது கிடைக்கும் என்று என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம முழு மனதோடு தெரிந்து கொண்டு செய்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். பெருமாள் மட்டுமல்ல, எந்த ஒரு கடவுளாக இருந்தாலுமே ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது இறைவனே நம் முன் காட்சி தருவதாக ஐதீகம் உண்டு. இறைவனை அடைவதற்கு தவிர பேரின்பம் இந்த உலகில் எதுவும் இல்லை என்று ஆன்றோர் சொல்வதை நாம் கேட்டிருப்போம். பொதுவாக புரட்டாசி மாதம் என்பது பெருமாளுக்குரிய மாதம். அதிலும் குறிப்பாக புரட்டாசி சனிக்கிழமை என்பது பெருமாளை வழிபடுவதற்குரிய தினமாக கருதப்படுது. அன்று பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும் என்பது நியதி. இப்படி நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில செல்வ வளம் என்பது அதிகரிக்கும். மேலும் புரட்டாசி சனிக்கிழமைகள் தோறும் நாம் பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யும் போது விரதம் இல்லாமல் வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும், ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும், வீட்டிலேயே வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலுமே கோவிந்தா எனும் நாமத்தை நம்ம கூற வேண்டும். அப்படி கூறினோம் என்றால் சனி பகவான் ஆதிக்கத்துல இருந்து நம்மால் தப்பிக்க முடியும். சனி பகவானின் கருணை பார்வை நம் மீது விழ ஆரம்பிக்கும். அப்படி அவ்வளவு சிறப்பு மிகுந்த புரட்டாசி சனிக்கிழமை என்று சில செயல்களை நாம் செய்யவே கூடாது. அப்படி செய்வதன் மூலம் நமக்கு வறுமை வரும் அப்படின்னு சொல்லப்படுது. மறந்தும் கூட புரட்டாசி சனிக்கிழமை யாருக்கும் கடன் தரக்கூடாது. அப்படி நாம் கடன் கொடுத்தோம் என்றால் அந்த பணம் திரும்ப கிடைக்காது. அதே போல யாரிடமிருந்து பணத்தை கடன் வாங்கவும் கூடாது. அது மீறி வாங்கினோம் என்றால் வட்டி மட்டுமே கட்ட வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். இதற்கு இணையாக ஒரு செயல் இருக்கிறது. இதுதான் பொருட்களை இரவலாக வாங்குவது. நாளைக்கு திருப்பி தருகிறேன் என்று எந்த ஒரு பொருளையும் யாரிடமிருந்து வாங்கக்கூடாது. அதுபோல யாருக்கு எந்த ஒரு பொருளையும் நாளைக்கு கொடுத்து விடு என்று தரக்கூடாது. இதற்கு பதிலாக இதை நீயே வைத்துக்கொள் என்று கொடுத்து விடலாம். அந்த அளவிற்கு சனிக்கிழமை அன்று தானம் செய்கிறோம். அந்த அளவிற்கு நம்முடைய பொருளாதார நிலை என்பது உயரும். முடிந்தவரை ஊனமுற்றோர் நம்மால் இயன்ற அளவு தானத்தை செய்வதன் மூலம் சனி பகவானின் அருளும் பெருமாளின் அருளும் பரிபூர்ணமாக அன்று நமக்கு கிடைக்கும். மறக்காமல் சனிக்கிழமை அன்று பெருமாளின் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து அவரின் நாமங்களை நம்ம உச்சரிப்பது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். ஆலயத்திற்கு செல்ல இயலாதவர்களாக இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளின் படத்திற்கு முன்பாக சர்க்கரை பொங்கல், லட்டு போன்ற ஏதாவது ஒரு பொருளை நைவேத்தியமாக வைத்து தீபம் ஏற்றி, அதிலும் குறிப்பாக மாவிளக்கு தீபம் ஏற்றி கோவிந்தா என்னும் நாமத்தை உச்சரித்து வருவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த செயல்களை புரட்டாசி சனிக்கிழமை அன்று மட்டுமல்லாமல் அனைத்து சனிக்கிழமைகளும் செய்யாமல் இருந்தோம் என்றால் சனி பகவான் நமக்கு எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாது என்று சொல்லப்படுது.
மனதிற்கு ஆதிபத்தியம் கொண்ட இந்த சந்திரன், இதனால தான் இவரை மனோகாரகன் என்று சொல்லப்படுது. பௌர்ணமி நாட்களில் மனமானது சஞ்சலத்திற்கு ஆட்கொள்ளும். இந்த நாட்களில் மனநிலையில் சரியில்லாதவர்கள் மனதளவிலும் உடலளவிலும் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சந்திரனின் அதி தேவதை நீர்நிலைகளில் இதனால தான் சமுத்திரத்தில் பெரும் அலைகள் எழுப்பும். அன்றைய தினமாகிய பௌர்ணமி என்று விரதமிருந்து காலை நேரத்தில் சந்திரனை தரிசித்து பின்னர் சத்தியநாராயண பூஜை செய்தால் பக்தர்களின் கோரிக்கை அனைத்துமே நல்லபடி நிறைவேற்றி தருவதாக நம்பிக்கையாக சொல்லப்படுது. புரட்டாசி 2 வேத வேதாந்தங்களில் சிறந்து விளங்கக்கூடிய சமஸ்கிருத புலமையும் அத்வய சித்தாந்தத்தில் பாண்டியத்துவம் பெற்று முதற்கென்று 100க்கும் மேற்பட்ட வியாக்கங்களின் உள்ளடக்கிய நூல்களை எழுதியவர். நடமாடும் தெய்வமாக போற்றப்பட்டு கொண்டாடக்கூடிய காஞ்சி மகா பெரியவரின் திருவாக்கிலேயே நாம் வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதம் பல சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியதாக இருக்குது. புரட்டாசி 11 அன்று வெண்முத்து, மல்லிகை, முல்லை, வெண்தாமரை, வெண்பனி மேகங்களை நிறத்தை உடன் சகல கலைகளையும் மெய்சிலிருக்கும் வெள்ளித்திரைக்கு காரத்துவம் வாய்ந்ததும் ஒரு கன்னியின் ஜாதகத்தில் இளமை காலத்தில் இவருடைய நட்பு தசை நடைபெறுவதாகவும் அக்கன்னிக்கு மேலானிய ரம்பை ஊர்வசியாக திலோத்தமையாக பிரகாசிப்பவளாகவும் ஆணின் ஜாதகத்தில் இளமை காலத்தில் இவருடைய நட்பு திசை அமைந்தால் அனைத்து வித சுகங்களையும் அனுபவிக்கும் தகுதியானவர். சுக்கிர யோக பலன்கள் இருந்தால் இந்த தரணியில் நினைத்த மாத்திரம் நினைத்த காரியங்கள் அருளும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தினத்தில் வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லப்படுது. புரட்டாசி மாதம் தொடங்கிய நாட்களில் இருந்து முடியும் வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே பெருமாளுக்கு உகந்த ஒரு நாளாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புரட்டாசி 30 அன்று கௌமதி விரதம் இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. முழு பௌர்ணமி நன்னாளில் இரவு முழுவதுமே விழித்திருந்து ஸ்ரீ லட்சுமி மந்திரங்களை உபசரித்து தாமரை இதழ்களை கொண்டு பூஜித்தால் லட்சுமி கலாச்சாரத்தை பெறுவது மட்டுமல்ல, பல தலைமுறைக்கு தீங்காத செல்வமாக உங்களுடைய வீட்டில் நிறைந்திருக்கும் மகாலட்சுமி உங்கள் வீட்டில் நித்யாவாசம் புரிந்திடுவாள் அப்படின்னு சொல்லப்படுது.
இப்படி நாம் இந்த நாட்களில் வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. இந்த புரட்டாசி மாதத்தில் புரட்டாசி 25ஆம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, மகா நவமி ஏற்படுவதாகவும், புரட்டாசி 26ஆம் தேதி மத்ம சித்தாவ மகான் அவதரித்த தினமாக சொல்லப்படுது. புரட்டாசி 29ஆம் தேதி பிரதோஷம். அன்றைய தினத்தில் பகலில் விரதம் இருந்து பிரதோஷ காலமாகிய மாலை நேரத்தில் ஸ்ரீ சிவமூர்த்தியை நாம் வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி தொடங்கி புரட்டாசி 30 நாட்கள் வரையுமே மிக அற்புதமான ஒரு நாட்களாக பார்க்கப்படுது. அன்றைய தினத்தில் விரதம் இருப்பது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. பெருமாளை வழிபடுவதும் பெருமாளுடைய நாமங்களை உச்சரிப்பதும் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை நாட்களில் நம்ம பெருமாளை முழு மனதோடு வழிபட்டு வர நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கடன் பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். செல்வத்திற்கு அதிபதியாக திகழக்கூடியவர் மகாலட்சுமி. மகாலட்சுமியை தன்னகத்தை வைத்திருக்கக்கூடியவர் மகாவிஷ்ணு. இதனால நாம் மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமி இவர்கள் இருவரும் ஒன்று சேர வழிபட்டால்தான் பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். செல்வ வளம் அதிகரிக்க என்று சொல்லப்படுது. நாம் வாழும் காலத்துல நன்மைகள் நடைபெற வேண்டும் என்றால் காக்கும் தொழிலை செய்யும் பெருமாளை நாம் வழிபட வேண்டும் என்று சொல்லப்படுது. அப்படிப்பட்ட பெருமாளுக்கு உரிய மாதமாக திகழக்கூடியதுதான் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் மிக முக்கியமான ஒரு மாதம். சனிக்கிழமையன்று காலையில எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய பெருமாளின் படத்தை சுத்தம் செய்து அதற்குரிய பரிகாரத்தை நம்ம வீட்டு பூஜை அறையிலே செய்யலாம். பெருமாள் ஆலயத்திற்கு சென்றும் செய்யலாம். இதற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் மூன்று. இந்த மூன்று பொருட்களும் பெருமாளின் பாதத்தை வைத்து நாம் வழிபட வேண்டும். தங்களால் இயலும் பட்சத்துல மூன்று பொருட்களையும் பெருமாள் ஆலயத்திற்கு எடுத்து சென்று அவரின் பாதத்துல வைத்து எடுத்து வந்தால் அதிக நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு துளசி இலை, இந்த மூன்றும் இருந்தால் போதும். அப்படியே நம்ம பெருமாளின் பாதத்துல வைத்து எடுத்தால் பெருமாளுக்கு என்று தனியாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் நாம ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரித்து முடிந்தவரை கற்பூர தீப ஆராதனைகள் எல்லாம் காட்டி முடித்து கொள்ளுங்கள். ஒரு ஏலக்காய், பச்சை கற்பூரம், துளசி இலை மூன்றுமே சிறிது நேரம் அப்படியே பெருமாளின் பாதத்தில் இருக்கட்டும். பிறகு இதை எடுத்து அன்றாடம் செலவிற்காக எந்த இடத்தில் பணத்தை வைத்து எப்படியோ எடுப்போமோ அல்லவா, அந்த இடத்துல வைத்து நம்ம வழிபடுவதும், பெண்களால் வழிபாடு செய்ய இயலாத பட்சத்துல சிறு குழந்தைகளிடம் கொடுத்தது பெருமாளின் பாதத்தில் வைத்து எடுத்து தர செல்லலாம். இப்படி செய்வதன் மூலம் பெருமாளின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.